மேஷராசி அன்பர்களே, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது முயற்றுபவர் விதியையும் மதியால் வெல்லலாம். ஊழையும் உப்பக்கம் காண்பர், விதியையும் ஒருவரால் வெல்ல முடியும். எப்பொழுது அவர் இடையறாது தன்னுடைய செயலில் தொடர்ந்து ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம். இந்த நிகழ்வு திருக்குறளில் மிக அருமையாக சொல்லியிருக்கிறது. இது மேஷ ராசி அன்பர்களுக்கு பொருத்தமான குறளாகும். இந்த திருக்குறளில் அதாவது இடையறாது முயற்சி செய்பவன் வெற்றி பெறுகிறான். ஆக தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றும் ஆற்றல் மேஷராசி அன்பர்களுக்குரியது. ஏனெனில் மேஷ ராசியுடைய கடவுள் முருகன், குறிஞ்சி நில கடவுள், மலை சார்ந்த இடங்கள். இந்த செவ்வாய் என்பது 30 டிகிரி ஆளுமை உள்ள கிரகம். அவருடைய இறைவன் முருகன், தமிழ் கடவுள் முருகன். ஆதலால் மேஷ ராசி உண்மையிலேயே ராசிகளின் முதன்மையான ராசியாக இருப்பதற்கு இதுவே காரணமாகும். இந்த 30 டிகிரியில் முழுக்க முழுக்க செவ்வாயுடைய ஆதிக்கம் 30 விழுக்காடு முழுமையாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அஸ்வனி நட்சத்திரம் 13.20 டிகிரி, அடுத்து பரணி 13.20, அடுத்து 3.20 கார்த்திகை, மொத்தம் 30 டிகிரி இந்த ராசியில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஆக நட்சத்திரம் என்பது அஸ்வனி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இவை இந்த மேஷ ராசியின் செவ்வாயின் ஆளுமையின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டாவது நிலை கிரகங்களாகும். உண்மையிலேயே மேஷ ராசிக்கு 7.5 விரயச்சனி வந்திருக்கிறது. ஏனென்றால் மீனத்தில் சனி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் அது விரயச்சனி, அதனால் விரயம் செய்யும் என்று பலர் சொல்வார்கள். ஆனால் உண்மையல்ல. காரணம், இந்த சனியானவர் 10க்கும் 11க்கும் உரிய சனி. மேஷ ராசிக்கு நல்லது மட்டுமே பண்ணக்கூடியவர். அவர் கூட 12ஆம் இடத்தில் மறையவில்லை. அதே சமயத்தில் குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு வீடு என்பது நன்மை செய்யக்கூடிய வீடு. இன்னும் சொல்ல போனால் இந்த சனியானவர் 900 நாள் மீன ராசியில் பயணிக்கிறார்.
அந்த முதல் 100 நாட்கள் குருவுடைய நட்சத்திர காலிலும், அதன் பின்பு 400 நாட்கள் சனியுடைய சுயசாரத்திலும், அடுத்தது 400 நாட்கள் புதனுடைய நட்சத்திர காலிலும் ரேவதி பயணிக்கிறார். இந்த காலகட்டங்களில் இந்த குருவுடைய நட்சத்திர காலில் பயணிக்கும் போது மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பம், பணம், புகழ், பதவி, வியாபாரம், தொழில் ஆகியவற்றில் மிகச்சிறந்து விளங்குவார்கள். இது உண்மையிலேயே அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். அதே சமயத்தில் சனியுடைய நட்சத்திர காலில் செல்லும்போது அந்த 400 நாட்களும் அவர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். தன்னுடைய பணி, வேலை, குடும்பம், குழந்தைகள், கல்வி போன்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். காரணம் என்னவெனில், சனி தன்னுடைய சொந்த நட்சத்திர காலில் செல்லும்போது சில சின்ன சின்ன தடங்களையும் விபத்துகளையும் கஷ்டங்களையும் தருவார். ஆனாலும் முழுமையான கெடுதலாக அமையாது. அதே சமயத்தில் 400 நாட்கள் கடைசியாக இறுதி நாட்களாக இருக்கக்கூடிய புதன் நட்சத்திர காலில் வரும்பொழுது அவர்கள் இழந்ததை மீண்டும் பெறுகிறார்கள், சிறப்பாக அடைகிறார்கள். ஆக மேஷ ராசி அன்பர்கள் இந்த 2.5 ஆண்டுகளில் சிறிது ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உண்மையிலேயே மிகப்பெரிய நல்ல பலனை அடைவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. விழுக்காடு என்று சொன்னால் மேஷ ராசிக்காரர்கள் 100க்கு 60 விழுக்காடு தன்னுடைய அக வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் வெற்றி பெறுகிறார்கள். எனவே சனி பெயர்ச்சியை பற்றி மேஷராசி அன்பர்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் எல்லா வளமும் பெற்று வாழ்வார்கள். அதே சமயத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டால் இன்னும் சிறப்பாக அமையும். அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை சென்று வழிபட்டால் இந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி எல்லா வளமும் பெற்று வளமாக வாழ்வார்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.